மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக்குற ஒரு அருமையான திட்டத்தை பற்றி தான் நாம இப்போ பார்க்க போகிறோம். வறுமையிலிருந்து வெளியே வந்து வாழ்க்கையை நல்லா வாழணும்னு நினைக்கிற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளுக்காக தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் ஒரு தனிநபர் கடன் உதவி திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகள் ஒவ்வொருவருக்கும் 40,000 ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. மொத்தம் 6,000 பேர்களுக்கு இந்த கடன் கொடுக்க இலக்கு வச்சிருக்காங்க. இந்த திட்டத்தில் கடன் வாங்க என்ன தகுதி வேணும்னு பார்த்தோம்னா, மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவங்களோ அல்லது அவங்களோட அப்பா அம்மா, கணவர் மனைவி யாராவது ஒருத்தர் சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருக்கணும். திருநங்கைகளாக இருந்தால் அவங்க சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தொழில் செய்ய விருப்பம் இருந்தால் போதும், அவங்களுக்கும் இந்த கடன் கிடைக்கும். அவங்களோட வயசு 18 வயசுக்கு மேலே இருக்கணும். கிராம பகுதியில் வாழ்றவங்களாக இருக்கணும். ஒரு நிரந்தரமான முகவரி இருக்கணும். பேங்க் அக்கௌண்ட் அவங்க பேரில் தனியாக இருக்கணும். மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் UDID அடையாள அட்டை அல்லது வேற ஏதாவது அடையாள அட்டை இருக்கணும். திருநங்கைகளாக இருந்தால் சமூக நலத்துறை கொடுக்குற அடையாள அட்டை இருக்கணும். இந்த திட்டத்தோட முக்கியமான அம்சங்கள் என்னன்னா, உணவுப் பொருட்கள் தயாரிக்கிற தொழில், விவசாயம் இல்லாத மற்ற தொழில்கள், ஏதாவது பொருள் செய்கிறது, சேவை செய்கிறது, கடை வைக்கிறதுன்னு எல்லா தொழிலுக்கும் எந்த பிணையும் இல்லாமலே 40,000 ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. கடனை சரியாக திருப்பி கட்டிட்டா மறுபடியும் பேங்க்ல இருந்து கடன் வாங்கிக்கலாம். இதுக்கு வட்டி எவ்வளோ தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளை பாதிக்கப்படக்கூடிய நபர்களாக பார்க்கறதால வெறும் 6% வட்டியில் 12 மாசத்துல இருந்து 24 மாச தவணையில் இந்த கடனை திருப்பி செலுத்தலாம். இது அவங்களோட பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தும். சரி, இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, பக்கத்தில் இருக்கிற ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகள், மாவட்டங்களில் இருக்கிற மாவட்ட ஊரக வாழ்வாதார இயக்கத்தோட திட்ட இயக்குநர்கள், இல்லைன்னா சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க அலுவலகத்துக்கு போகலாம். இன்னும் ஏதாவது கூடுதல் தகவல் தேவைப்பட்டா தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார அழைப்பு மையத்தோட அழைப்பு எண்களான 155 330க்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த திட்டம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளோட வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சத்தை பாய்ச்சும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தமிழக அரசோட இந்த நல்ல வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில ஜொலிக்க வாழ்த்துக்கள்.